கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்த பணி மற்றும் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுவது தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் கடந்த மாதம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வாக்காளர் பட்டியல் பார்வையாளர் முனைவர் CN Maheswaran, மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி, மாவட்ட வருவாய் அலுவலர் ஷர்மிளா மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் சிறப்பு சுருக்க திருத்தப் பணிகளை சிறப்பாக மேற்கொண்ட அலுவலர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டதோடு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி வெளியிடப்படவுள்ள வாக்காளர் பட்டியல் பணியினையும் அலுவலர்கள் சிறப்புடன் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. கோவை சித்தாபுதூர் பகுதியில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் டிசம்பர் 27ஆம் தேதியன்று மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி அவர்கள் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பார்வைத்திறன் குறைபாடுடைய 20 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் 3,29,000 மதிப்பிலான திறன் பேசிகளையும், 2 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு தையல் இயந்திரங்களையும், 6 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு நவீன செயற்கை கால்களையும், 2 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு சக்கர நாற்காலிகளும் என மொத்தம் 30 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் 7,33,000 மதிப்பீட்டில் நலத்திட்டங்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் ரூபாய் 3,10,00,000 மதிப்பீட்டில் 5 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் 4 முடிவுற்ற திட்டப்பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி மாநில தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் திரு மு.பெ. சாமிநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் போது பேசிய அமைச்சர், கொங்கு மண்டலத்தின் முக்கிய பாசன திட்டமான பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் தமிழ்நாடு அரசு மற்றும் கேரள அரசு ஒப்பந்தமிட்டு திட்டம் உருவாக்கப்பட்டதாகவும், தேவையான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு பற்றாக்குறையாக இருக்கின்ற நீரினை பெற்று நம்முடைய பகுதிகளில் பாசனங்களை மேம்படுத்துவதற்கு தேவையான சூழ்நிலைகள் உருவாக்கப்படும் எனவும் அமைச்சர் உறுதியளித்தார். கவுண்டம்பாளையம் பகுதியில் மாநில அளவிலான கைத்தறி கண்காட்சி துவக்க விழா கடந்த மாதம் நடைபெற்றது. இந்த விழாவில் மாநில மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் முதல் விற்பனையை துவக்கி வைத்து கண்காட்சியினை பார்வையிட்டனர். ஜனவரி 10ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த கண்காட்சியில் தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களில் உள்ள 113 கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள் பங்கு பெற்று 60 அரங்குகள் அமைத்துள்ளனர். சுமார் 5 கோடி மதிப்பிலான கைத்தறி துணி ரகங்களை விற்பனைக்கு வைத்துள்ளதாகவும், இந்த கண்காட்சி மூலம் 3,50,00,000 அளவிற்கு விற்பனை எதிர்பார்க்கப்படுவதாகவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகரில் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்துதல் தொடர்பான அலுவலர்கள் மற்றும் முன்னணி நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் MA Siddique அவர்கள் தலைமையில் கோவையில் கடந்த மாதம் நடைபெற்றது.
இதில் கோவை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர், சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் திட்ட இயக்குநர் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண் பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் பிடெக் வேளாண் பொறியியல் பயிலும் மாணவர்களுக்கான ஏரோ மாடலிங் மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பம் குறித்த 2 நாள் பயிலரங்கு கடந்த மாதம் நடைபெற்றது. இதில் ட்ரோன்களின் பல்வேறு துணை அமைப்புகளின் செயல்பாடுகளை புரிந்து கொள்வதற்கும், ட்ரோன்களை சரி செய்தல், ஆளில்லா விமானங்களை இயக்குவதன் மூலம் நிலைமைகளை அறிந்தல் மற்றும் விமான சட்டங்களுக்கு இணங்க ட்ரோன்களை இயக்குதல் குறித்த செயல்களில் மாணவர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் நேரு யுவகேந்திரா மற்றும் என் இளம் இந்தியா அமைப்பின் சார்பில் கோவை மாவட்டம் முழுவதும் கடந்த மாதம் இளையோர் திருவிழா நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் நேரு யுவகேந்திரா சார்பில் நடத்தப்பட்ட இளையோர் திருவிழா நிகழ்ச்சியில் ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் ஓவியப் போட்டி, புகைப்படப் போட்டி, கவிதைப் போட்டி, பேச்சுப் போட்டி, அறிவியல் திறன் போட்டி ஆகிய போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றியாளர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மத்திய கல்வி அமைச்சகத்தின் சார்பில் நடத்தப்படும் புதுமையான கண்டுபிடிப்பு மற்றும் சிந்தனைகளை உருவாக்கும் மென்பொருள் போட்டியான ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் 2024 போட்டி கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள 7 ஒருங்கிணைப்பு மையங்களில் ஒன்றான இம்மையத்தில் 120 மாணவர்கள் 20 குழுக்களாக பிரிந்து மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகம், பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் மற்றும் டெல்லி யூனியன் பிரதேசம் ஆகியவற்றின் 4 கருத்துருக்களுக்கான மென்பொருள்களை வடிவமைத்தனர்.